வாழியவே வாழிய வாழிய வாழியவே. திட்டம் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். இன்குலாப் ஜிந்தாபாத். இன்குலாப் ஜிந்தாபாத். இன்குலாப் முழக்கமிட்டு, இன்குலாப் முழக்கமிட்டு வாழ்வுக்கான போராட்டத்தில் கூட்டமடா. தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, உங்கள் போக்கை மாற்றிக்கோ, உங்கள் போக்கை மாற்றிக்கோ. தமிழக அரசே கல்வித்துறையே, தமிழக அரசே கல்வித்துறையே, தமிழக அரசு எழுதுவார் எழுதுவார், எங்கள் ஒற்றுமை எழுதுவார், எங்கள் ஒற்றுமை எழுதுவார். நாங்கள் மக்கள் வேறு விட மாட்டோம், இனி மேலும் விட மாட்டோம். கோரிக்கைகள் திரும்பும் வரை, கோரிக்கைகள் திரும்பும் வரை ஓயாதே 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 ஓயாதே. டிட்டோ ஜாக் போராட்டம், டிட்டோ ஜாக் போராட்டம் ஓயாதே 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 ஓயாதே. வாய்ப்பு கொடுப்போம், வாய்ப்பு கொடுப்போம், வாய்ப்பு கொடுப்போம், வாய்ப்பு கொடுப்போம். அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. டிட்டோ ஜாக் நிர்வாகிகளை, டிட்டோ ஜாக் நிர்வாகிகளை அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. தமிழக அரசே கல்வித்துறையை, தமிழக அரசே கல்வித்துறையை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அரசாணை 243 அரசாணை 243.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. டிட்டோ ஜாக் வாழ்கவே, டிட்டோ ஜாக் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. டிட்டோ ஜாக் வாழ்கவே, டிட்டோ ஜாக் வாழ்கவே. தமிழக அரசு, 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 தமிழக அரசு. நிறைவேற்று, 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 நிறைவேற்று. 31 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அரசாணை 243. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, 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 ஈட்டிய விடுப்பை வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு கல்வித்துறையே, தமிழக அரசு கல்வித்துறையே, ஏற்றுக்கொண்ட கோரிக்கையை, ஏற்றுக்கொண்ட கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசு.
நாங்கள் ஊக்க ஊதிய உயர்வு கேட்டோம், தாரேன் என்று தரவில்லை. நாங்களுடைய தொகுப்பூதிய காலத்தை பணிக்காலமாக கேட்டோம், அதுவும் தரவில்லை. 243 அரசாணை எங்களுடைய ஒன்றிய பணிமுப்பு இருந்தது, அதையும் மாநில மூப்பாக மாற்றினார்கள். அதை தடுத்து தாருங்கள் என்று சொன்னோம், இன்னும் தரவில்லை. இப்படி பல கோரிக்கைகளை நம்முடைய கோரிக்கைகள் 12 அம்ச கோரிக்கைகளை கொடுத்தோம்.
ஆறு அம்ச கோரிக்கைகளை மட்டும் நிறைவேற்றி தருகிறேன் என்று ஒன்றுக்கும் உதவாத ஆறு அம்ச கோரிக்கைகளை செய்கிறோம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு 31 அம்ச கோரிக்கைகளை தாங்கி டிட்டோஜாக் பேரமைப்பு மாவட்டம் தலைநகரிலே மிகப்பெரிய ஒரு வேலைநிறுத்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. எங்களுடைய போராட்டம் ஓயாது. மிகப்பெரிய ஒரு தீ பிளம்பாக கிளம்பி இருக்கிறது. சென்னை முற்றுகை நீங்க தொடர் முற்றுகையாக இருப்போம். தொடர் மறியல் போராட்டத்திலே இயங்குவோம். எங்களுடைய ஆசிரியர் உரிமைகள் பாதிக்கப்படுகிறது. பழைய ஓய்வு திட்டத்தை பெறுவரை இந்த கூட்டம் கலையாது. நிச்சயமாக நாங்கள் வென்றெடுப்போம். இந்த அரசுக்கு, விடியா அரசுக்கு நிச்சயமாக ஒரு பாடத்தை புகட்டுவதற்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். சே. ராஜேந்திரன், மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்.
சார், நீங்க டிட்டோஜாக் அமைப்புல வந்து இப்போ போர் நடத்துறீங்க.
ஆமா,
இதுக்கு வந்து கல்வித்துறை வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. எப்படி அப்படின்னா, இந்த சமயங்கள்ல வந்து போராட்டத்துல வந்து இப்போ அந்த கல்வி பாதிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி உங்க தரப்புல எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
எந்த எச்சரிக்கை கொடுத்தாலும் எந்த அடக்குமுறை கொடுத்தாலும் ஆசிரியர் பேரமைப்பு அதை மீறி நடத்தும். அதற்கான என்ன தண்டனை கொடுத்தாலும் டிட்டோஜாக் பேரமைப்பு அதை பெறுவதற்கு நெஞ்சை நிமிர்த்தி காட்டும்.